அனைவருக்கும் வணக்கம். கோடை காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வெப்பம் வந்து அதிகமாகிட்டு, ஆனால் ஒவ்வொரு வருஷமும் இந்த டயலாகை நம்ம பேசிட்டு தான், ஐயோ ரொம்ப வெப்பம் அதிகமாக இருக்குங்க, சூடு அதிகமாகிடுச்சிங்க அப்படி சொல்லிட்டு தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். நாமளும் அப்படி தான் பேசிகிட்டு இருப்போம். அதே நேரத்தில் இந்த கோடை வெப்பத்தை தணிக்கிறதுக்கு இந்த பழங்கள், குறிப்பாக சில பழங்கள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அதில் வந்து குறிப்பாக அந்த தர்பூசணி பார்க்குறப்ப மனம் வந்து அதில் ஈர்க்கப்படும். அவ்வளோ அழகான ஒரு வண்ணத்தில் இருக்கின்ற காரணத்தால் அது உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறதுனாலையும் ரோடு சாலை ஓரங்களில் வந்து அது அதிகமாக விற்பனை பண்ணுவாங்க இந்த கோடை காலத்தில். அதை நம்ம வந்து மனம் ஈர்க்கும். அதை வாங்கி நான் சாப்பிட்டு திருப்தி அடைவோம். ஆனால் அது எவ்வளவு மோசமான செயலாக இருக்குங்கிறத பார்க்குறப்ப கஷ்டமாக இருக்குங்க. இது நீங்கள் பார்க்குற அந்த பழங்கள் வந்து அந்த பழத்தெல்லாம் சீஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அது வந்து செயற்கையாக பழுக்க வச்ச பழம். அப்போ அதை தெரியாமல் நம்ம வாங்கி சாப்பிட்டோம்னா எவ்வளோ உடல் பக்க விளைவெல்லாம் கொடுக்குங்கிறத நம்ம யோசிக்கிறப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத முறையில் மனிதர்கள் அவர்களுடைய பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக வந்து இது மாதிரியான செயல்கள். மற்ற தின்பண்டங்களை கூட கலப்பட பொருட்கள் நிறைய வந்துருச்சு. அது எல்லாருக்கும் தெரியும். மண் வளத்தை கெடுத்து மருந்தெல்லாம் போட்டு எல்லாமே நம்ம விஷம் கலந்த ஒரு உணவை தான் நம்ம சாப்பிட்ருக்கோங்கிறது யதார்த்தமான உண்மைங்க. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வாழைப்பழ கடைக்கு நான் போயிருந்தேன். அங்கே ஒரு பெரிய ஒரு வாழைப்பழம் விற்றுட்டு இருந்தார். அதை நான் வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு காரணம் அவர் தயவுசெய்து அதை வெளில போட்டுறாதீங்கன்னு சொல்லி கெஞ்சினார். அதனால் அதை நான் எடுக்கலை. அதே போல் அந்த கடையில் வந்து ஒரு பெண்மணி வந்து எனக்கு முன்னாடி ஒரு வாழைப்பழம் வாங்கிட்டு இருந்தாங்க. சீப்பு சீப்பாக எல்லா பழங்களும் நல்லா பசுமையாக இருந்ததுங்க. அந்த அம்மா சொன்னாங்க, அந்தவர்கிட்ட அவர் கேட்குறாரு, அந்த பெரியவர் கேட்குறாரு, எப்போம்மா சாப்பிட்ணும் அப்படின்னாரு. இல்லை, நாளைக்கு தேவைக்கு ஒரு தட்டில் வைக்கணும், அதுக்காக நாங்கள் போகிறோம், கொஞ்சம் பழமாக இருந்தாக்கா நல்லா இருக்கணும்னு சொல்லுது அந்த அம்மா. உடனே பக்கத்தில் வந்து இந்த பெயிண்ட் வாளி இருக்குல்ல, அது 10 லிட்டரோ 15 லிட்டரோ உள்ள வாளியில் வந்து கொஞ்சம் தண்ணி போல் இருக்குது. அதில் வந்து இந்த வாழை சீப்பை வந்து ஒரு முக்க முக்கி எடுத்து கொடுத்தாரு. எனக்கு ஒன்றும் புரியல, இது என்ன இது தண்ணி போல் இருக்குது, அதை முக்கி கொடுக்குறாரு அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் அந்த அம்மா வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் கேட்டேன், ஏங்க இது இந்த வாளியில் தண்ணியில் முக்கி எடுக்கிறீங்களே, என்னத்துக்காக முக்கி எடுக்கிறீங்கன்னு கேட்டேன். இல்லை இல்லை, நாளைக்கு வந்து அந்த அம்மா பயன்படுத்தணும்னு சொன்னாங்க, அதனால தான் இது முக்கி எடுத்தேன். இது என்னன்னு கேட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை சார். இல்லைப்பா நீங்கள் சொல்லுங்கள், இது என்ன இதுன்னு கேட்டேன். இல்லை இல்லை, அது ஒன்றும் இல்லை, அது ஒரு மருந்து, அதில் முக்கிய எடுத்துட்டோம்னா நாளைக்கு நீ சாயந்தரமாக அப்படியே மஞ்சளாக மாறிடும், காலமாக சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை சொன்னார். இது நான் நேராக பார்த்த ஒரு தகவல். அதனால் வீடியோ நான் எடுக்கிறதுக்கு அவர் ரொம்ப அப்புறம் நான் வந்து சொன்னேன், நான் இது வந்து வீடியோ எடுத்து போட்டுருவேன், நீ இப்படிலாம் பண்ணுறேன்னு சொன்னோடனே அவர் ரொம்ப என் பழுப்பை கழுத்துறாங்க சார் அப்படி இன்னும் ரொம்ப கெஞ்சினாருன்னு வச்சுங்களேன். இதெல்லாம் பார்க்குறப்ப மனிதர்கள் நேர்மையற்ற முறையில் எப்படியாவது சம்பாதிக்கணுங்கிறத குறிக்கோளாக வச்சுக்கிட்டு தான் வாழ்கிறங்கிறப்ப ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிற பார்க்கப்ப சட்டங்கள் இன்னும் வந்து கொஞ்சம் கடுமையாக்கப்படணும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.